ஊர்ச்செய்தி.
சோளிங்கர் அடுத்த பாணாவரம் பகுதியில் நேற்று நடந்த பாலகிருஷ்ணன் படுகொலையில் குற்றவாளிகளை விரைந்து பிடித்து உயர் அதிகாரிகள் பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் தர வலியுறுத்தி தொடர் உண்ணாவிரதம் இருப்பதாக பாமக அறிவிப்பு.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தமிழக அரசு, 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 காவல்துறையே, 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 காவல்துறை.
ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் அடுத்த அண்ணாநகர் பகுதியை சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன். இவர் சோளிங்கர் அடுத்த புலிவலம் பகுதியில் தனியார் தொழிற்சாலையில் பணிபுரிகின்றார். இந்நிலையில் நேற்று மாலை ஜூன் 21ஆம் தேதி பணி முடித்து பிள்ளையார்குப்பம் கூட்டு சாலையில் இருந்து அண்ணாநகர் நோக்கி வந்துள்ளார். அப்பொழுது பாணாவரம் செங்கல் சூளை அருகே அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் வழிமறித்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் கொலை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்திட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறவினர்கள், பொதுமக்கள், பாமகவினர் என சுமார் 300க்கும் மேற்பட்டோர் பாமக ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன் தலைமையிலும் மாவட்ட தலைவர் சம்பத் முன்னிலையிலும் பாணாவரம் ரயில்வே மேம்பாலம் அருகே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். அப்பொழுது பேசிய மாவட்ட செயலாளர் சரவணன் மற்றும் அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன், நேற்று பாலகிருஷ்ணனை படுகொலை செய்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்திடவும், கஞ்சா, போதை மாத்திரை மற்றும் கூலிப்படையினரால் அதிகரித்து வரும் கொலை சம்பவங்கள் முற்றிலுமாக தடுத்து ஒழித்திடவும், பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திடவும், தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அதிகரித்து வரும் படுகொலைகளை உயர் அதிகாரிகள் முறையாக ஆய்வு செய்யவில்லை எனவும், எனவே தற்போது தமிழக உயர் அதிகாரி ஐஜி நேரில் வரும் வரை நேற்று கூலி படையினரால் படுகொலை செய்யப்பட்டு உயிரிழந்த பாலகிருஷ்ணனின் உடலை வாங்க மாட்டோம் என கூறி தொடர் உண்ணாவிரதம் இருப்பதாக பாமக மாவட்ட செயலாளர் சரவணன் மற்றும் அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன் தெரிவித்தது. தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பாணாவரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மாவட்ட தலைவர் சம்பத், மாவட்ட துணை செயலாளர் வடிவேல், அமைப்பு செயலாளர் கார்த்தி ராஜா, ஒன்றிய செயலாளர்கள் பாபு, சிவாஜி, கிராம மக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக துப்பாக்கி சூடு, ஓட ஓட வெட்டி கொலை செய்வதென பல்வேறு கொலைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுபோல் கொலைகள் நடந்தாலும் கூட இங்கே இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவரோ எஸ்பியோ ஐஜியோ அதுக்கு நேரில் வருவதில்லை, அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்வதில்லை. அதுக்கு உண்டான பாதுகாப்பு எதுவுமே போடலன்றது மக்கள் குமுறலாக பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றால் மாவட்ட ஆட்சித்தலைவர், ஐஜி போன்ற உயர் அதிகாரிகள் வந்து இந்த மக்களிடத்திலே அதை எடுத்து சொல்லி இந்த கொலைகாளிகளுக்கு உடனடியாக தண்டனை, கூலிப்படை தான் ஏவி விட்டு இதை வந்து செய்கிறாங்க. அந்த கூலிப்படை யாருன்றதை இந்த கஞ்சா ஒழிக்கிறதுக்கும் இந்த கூலிப்படை ஒழிக்கிறதுக்கும் ஐஜியும் மாவட்ட கலெக்டரும் நடவடிக்கை எடுக்கணும். அது வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ந்து இங்கே தான், நாங்கள் எத்தனை நாள் ஆனாலும் தொடர்ந்து இங்கே தான் இருப்போம்.